தவெக கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் பவுன்ராஜ் ஆகிய இருவருக்கும் காவல் நீட்டிப்பு இல்லை என நீதிபதி உத்தரவிட்டதால் இருவரும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். தீர்ப்பு சாதகமாக வந்ததை அடுத்து வழக்கறிஞர்களுக்கு தவெகவினர் மற்றும் குடும்பத்தினர் இனிப்பு வழங்கி கொண்டாடினர்.
Yasko Shirts and Trousers.
Karur கூட்ட நெரிசல் வழக்கில் கைது செய்யப்பட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் பவுன்ராஜ் ஆகிய இருவருக்கும் நேற்றுடன் பதினைந்து நாள் நீதிமன்ற காவல் முடிவடைந்த நிலையில் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் என்று வழக்கறிஞர்கள் கோரிக்கை வைத்திருந்தனர். அதன் அடிப்படையில் நேற்று இருவரும் கரூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அப்போது நீதிபதி முன்னிலையில் எஸ்ஐடி தரப்பு வழக்கறிஞரும் தவெக தரப்பு வழக்கறிஞரும் காரசார விவாதங்களை முன்வைத்தனர். முதலில் பேசிய எஸ்ஐடி தரப்பு வழக்கறிஞர், சிபிஐ இயக்குனர் விசாரணை அதிகாரி ஒருவரை நியமிக்க வேண்டும், அப்போதுதான் நாங்கள் அனைத்து ஆவணங்களையும் ஒப்படைக்க முடியும், அதுவரை காவல் நீட்டிப்பு வேண்டும், சிபிஐ அதிகாரிகளுக்கு உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி தமிழக அரசு முழு ஒத்துழைப்பு வழங்கும் என்று சிறப்பு புலனாய்வு குழு தரப்பு வழக்கறிஞர் தனது வாதத்தை எடுத்து வைத்தார். காவல் நீட்டிப்பு கேட்கிறாங்க, என்ன சொல்றீங்க என்று நீதிபதி மதியழகனிடம் கேள்வி எழுப்பிய போது, நான் எந்த தவறும் செய்யவில்லை, என் மீது பொய் வழக்கு போடப்பட்டுள்ளது என மதியழகன் பதிலளித்தார். அதனைத் தொடர்ந்து தவெக வழக்கறிஞர் வாதத்தை தொடங்கினார். உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி எஸ்ஐடி கலைக்கப்பட்டது, அதனால் காவல் நீட்டிப்பு கேட்பது தவறு, எஸ்ஐடி சேகரித்த ஆதாரங்களை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டுமென உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டது, அதிகாரியிடம் ஒப்படைக்க வேண்டுமென உத்தரவிடவில்லை. சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டிய ஆவணங்களையும் வாக்குமூலங்களையும் அதிகாரம் இல்லாத நிலையில் எஸ்ஐடி எப்படி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியும்? எஸ்ஐடி சார்பாக காவல் நீட்டிப்பு கேட்பது சட்டவிரோதம். சிபிஐ விசாரணையின் போது மதியழகனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துகிறோம், தினமும் நீதிமன்றம் வந்து கையெழுத்து போடுகிறோம் என தவெக தரப்பு வழக்கறிஞர் வாதாடினார்.
இன்னைக்கு என்னன்னா, we call it as technically we call it as functus officio. உச்ச நீதிமன்றத்தில் ஒரு ஃபைலை எஸ்ஐடிலேருந்து வித்ட்ரா பண்ணி அதை சிபிஐக்கு மாற்றுங்க அப்படின்னு உத்தரவு போட்ட பிறகு S I T has become functus officio. அவங்களுக்கு இந்த வழக்கில் எந்த இதுவும் கிடையாது. ஆகையினால அவர்களுடைய தரப்பை விசாரித்து ஒரு தீர்ப்பு சொல்ல முடியாது. இந்த விஷயத்தை நாங்கள் நீதிமன்றத்தில் எடுத்துரைத்தோம். அதனால ஜட்ஜி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, சார் ஃபங்கஸ் அஃபிஷியோ நீங்க, ஆகையினால நீங்கள் எந்த விதமான வாதத்தையும் முன்வைக்க முடியாது, நான் அக்யூஸ்டு தரப்பு வாதத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
போலீஸ் தரப்புல உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல? போலீஸ் போலீஸ்
சார், போலீஸ் தரப்புல எதிர்ப்பே தெரிவிக்க முடியாது.
இதையடுத்து கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் பவுன்ராஜ் இருவருக்கும் காவல் நீட்டிப்பு இல்லை என்று நீதிபதி அதிரடி உத்தரவிட்டார். நீதிபதியின் இந்த உத்தரவு காரணமாக இருவரும் விடுவிப்பு செய்யப்பட்டுள்ளனர். நீதிபதியின் உத்தரவு நகல் வெளியான பிறகு சிறை நடவடிக்கைகள் முடிந்த பிறகு இருவரும் இன்று வெளியே வருவார்கள் என தவெக தரப்பு வழக்கறிஞர் ஸ்ரீனிவாசன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இதையடுத்து வழக்கறிஞர்களுக்கு தவெக நிர்வாகிகளும் மதியழகன் மற்றும் பவுன்ராஜ் குடும்பத்தினரும் இனிப்பு வழங்கி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.